என்னடா எப்ப பார்த்தாலும் பாலையாவையே ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நீங்க கேட்டதுக்கு அப்புறமா நம்ம சேனலோட பழைய பேஷண்ட் பாலையாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு ஒரு புது பேஷண்ட்டை அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த புது பேஷண்ட்டோட இப்போ வந்திருக்கிற ஒரு புது படத்தை தான் சுட சுட இன்னைக்கு ரோஸ்ட் பண்ண போறோம்.
டக்கால்ட்டி விட மாட்டான் போட்டிருக்க.
ஓபன் பண்ணா ஒரு பெரிய செட்டு, செட்டுங்கிறது அப்படியே தெரியுது. படம் பார்க்குற ஃபீலே இல்ல. அந்த லட்சணத்துல ஒரு மட்டரகமான மேக்கிங், படம் பார்க்குற ஃபீல் அங்கேயே போயிருச்சு. ஒரு குரூப் 4 பேர்த்த காரோட கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. வழியில பார்த்தா ஒரு தாத்தா ஸ்கூட்டர்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. கடைசியில பார்த்தா அந்த தாத்தா தான் ஹீரோன்னு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. என்ன உனக்கு ஒரு 40 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்களா?
ஆமாங்க, போன வாரம் கூட 2-3 பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் 2 வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன். 2 வருஷம் எதுக்கு?
சங்கோதரருக்கு.
அப்படி மனசாட்சியே இல்லாம இப்படி ஒரு கிழட்டு மாப்பிளைய அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க கூப்பிடுறாங்க.
இந்த பாருப்பா, நாளைக்கே எங்க வீட்டுக்கு நீ பொண்ணு பார்க்க வா.
நாளைக்கே வா, நாளைக்கே வா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
பொண்ணு பார்க்க போன ஹீரோ பொண்ணோட எடைக்கு எடை
மொத்தத்தையும் சீஸ் பண்ணி சீல் போடுங்க. நான் ஸ்டாம்ப் போட்டு சைன் பண்றேன்.
புடிங்கிருப்ப போடா.
கட் பண்ணுனா ஒரு ஹைவேஸ்ல ஹீரோ நடந்து போயிட்டு இருக்காரு.
ஒற்றைத்தலை ஒற்றைத்தலை ராவணனே, இரட்டைத்தலை ராவணன்.
இது அது இல்ல.
நடந்ததையே நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி வாண்டடா வந்து லிஃப்ட் கொடுக்குறாரு.
இவரை தெரியல, இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
தலைவன் அப்போதான் இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல இருந்து வேலை போன பிளாஷ்பேக்கை இங்க ரிவீல் பண்றாரு.
பிளாஷ்பேக் அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
என் பேரு பர்வத்தனி பாப்பாராவ் இல்ல, பச்சன், மிஸ்டர் பச்சன்.
இதுக்கு பர்வத்தனேனி பாப்பாராவ் எவ்வளவோ மேல். அந்த பேரு தான் இந்த மூஞ்சிக்குனே செஞ்சு வச்ச மாதிரி இருக்கு.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
அதுக்கப்புறம் ஒரு ஊருக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காரு.
டேய், ரொம்ப நேரம் கழிச்சு ஜோக்கர் வந்திருக்கான்டா.
கரெக்டா கட்டுவிட்டா.
அப்பப்போ நம்ம தெலுங்கு படம் தான் பாக்குறோமான்னு நமக்கு டவுட் வர்றதுக்குள்ளேயே 2 Dubbing parithabangal போடுவாங்க.
உன் ஹேண்ட் சீட்டாட்டத்துல ரைசிங்கா இருக்கலாம், ஆனா என் ஹேண்ட் எல்லாத்துலயும் ரைசிங்.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக இது என்ன கன்றாவி?
நக்கலுக்கே கேர் ஆஃப் அட்ரஸ் நான் தான்டா. என்கிட்டயே உன்னுடைய நக்கலை வச்சுக்கிட்டேன்னா பொழிஞ்சு பருப்படுத்துருவேன்.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக நம்மளால முடியாதுறாங்க அப்பா.
எனது சாரோட அம்மா கௌதமியா? ஓகே, ஒரு ஏஜ் செக் பாத்துடலாமா?
கௌதமி பிறந்த அன்னைக்கே கல்யாணம் பண்ணி அந்த அன்னைக்கே அவங்க குழந்தைய பெற்றிருந்தாலும் எப்படிடா அவங்கள விட ஒரு வயசு அதிகமா ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியும்?
ഒരു സൽപുത്രൻ പിറന്നട പണ്ട്, മഹാധ്യായം തുടക്കമായന്ന്.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
எங்கான அம்மாவா இருந்தாதான் இந்த தாத்தா எங்கா தெரிவாராமா? அம்மாவே கௌதமினா அப்ப கதாநாயகி கண்டிப்பா கை குழந்தையா தான் இருக்கும். கொஞ்சம் கூட ஈவருக்குமே இல்லாம பேத்தி வயசுல இருக்க ஒரு பொண்ணு கூட ஃபிளர்ட் பண்றாரு நம்ம ஹீரோ.
Life long you welcome.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இந்த ஃப்ரேம்ல கவனிச்சீங்கன்னா heroine, heroine friends, hero friends, அட அவ்வளோ ஏங்க இங்க இருக்கிற ஐயர் முதற்கொண்டு எல்லாருமே ஹீரோவை விட சின்ன வயசா இருக்காங்க. ஆனா கதைப்படி ஹீரோக்கு 20 வயசு.
இந்த மாதிரி ஆளு பின்னாடி சுத்தினாலும் முன்னாடி சுத்தினாலும் செம்மையா இருக்கும்டி.
ஆமாண்டி, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம்.
வயசுல பெரியவன் வேணுமா? ஜப்பான்ல 110 வயசுல ஒருத்தர் இருக்கானா, போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கோ. உலகத்திலேயே அவன் தான் பெரியவனா. சீக்கிரம் போ, செத்துக்கிட்டு தொலைச்சிட போறான்.
புத்திசாலியா இருந்தா மட்டும் லவ் பண்ண முடியாதுமா, நமக்கு தெரியாமலே அதுல விழுந்துடுறோம். விழுந்துட்டோம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
என்ன இதெல்லாம்?
மெமரிஸ். ஒரு 50 வயசுக்கு அப்புறமா உன் தாத்தா என் பின்னாடி எப்படி சுத்துறான் தெரியுமான்னு உன் பேர பசங்களுக்கு சொல்ற மெமரிஸ்.
இப்போ மட்டும் என்ன உனக்கு இளம ஊஞ்சலாடுதான் என்ன?
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
காதல் உண்மைனா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா நீங்களாவே ஒரு நாள் என்ன தேடி வருவீங்க. அது வரைக்கும்
ஹீரோவை விட ஒரு அரக்கிருக்கம் இருக்க முடியுமான்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வில்ல குபீர்னு ஒரு இன்ட்ரோ.
சிவப்பு மல்லி தோட்டம் தான் சாயங்கால நேரம் தான், சிவப்பு மல்லி தோட்டம் தான் சாயங்கால நேரம் தான், நடந்த செய்தி தெரிஞ்சுக்க மக்கள் கூட்டம் கூடுதான், நடந்த செய்தி தெரிஞ்சுக்க மக்கள் கூட்டம் கூடுதான், மக்கள் கூட்டம் கூடுதான். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பதறாதம்மா, உன்னை காப்பாத்த வருவாடா ஆண்டாளம்மா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்.
சிவப்பு மல்லி தோட்டம் தான், சாயங்கால நேரம் தான்.
அந்த பொண்ணுக்கு தான் பைத்தியம் முடிச்சு இந்த கிழவர் பின்னாடி சுத்துதுன்னு பார்த்தா மொத்த குடும்பமுமே கன்வின்ஸ் ஆகி 60ஆம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. சூனா பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரா?
இப்படி ஒரு கூத்து இங்க நடந்துட்டு இருக்க, அந்த பக்கம் ஹீரோயின் ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனத்தை பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு ஹீரோயின் ஹீரோவை மிஸ் பண்ணா என்ன பண்ணுவாங்க?
ஏங்க, நான் உங்களை லவ் பண்றேன்னு உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது?
ஆனா இது என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
பத்தவை.
என்னடி என்ன சிகரெட் பிடிக்க சொல்ற?
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம.
எனக்காக ஒரு தடவை பிடிடி ப்ளீஸ். இந்த புகை வாசம் வரும்போது அவன் என் பக்கத்துல இருக்கிற மாதிரியே தோணுதுடி.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அவன் இல்லாம இருக்க முடியல.
வேற மாதிரி இருக்கிறா இது. கொத்தா கதையாக்குது இது.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா? ஆமண்ணே. உன் வீட்டுக்கு தேவையா? ஆமண்ணே. என்ன ஓமண்ணே?
ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்?
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
இப்படி ஒரு மகா மட்டமான வில்லனை எங்காவது பார்த்திருப்பீங்களா? கோபமான பாட ஆரம்பிச்சிருவாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
சந்தோஷம் வந்துருச்சு ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா, அப்பட்டமா மாட்டிக்கிட்டான் ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா.
பரவாயில்லையே முத்தியம் சார், நல்லா தான் பாடுறீங்க.
என்னது உனக்கு பிடிச்சிருக்கா?
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
உங்ககிட்ட இருக்கிறது கலைக்கண்ணா? எங்க கொஞ்சம் காட்டுங்க. அம்மா அதை கொஞ்சம் கொண்டாங்க.
கட்டு வச்சு ஹீரோயின் வீட்ல ஓபன் பண்ணா வில்லனோட ஆளுங்க ஹீரோயின் வீட்ல எல்லாரையும் அடிச்சு ரவுண்ட் அப் பண்றாங்க. இங்க ரெய்ட் பண்ற ஹீரோவை பிளாக்மெயில் பண்றாங்க. சீஸ் பண்ணின பணத்தை எல்லாம் விட்டுட்டு போக சொல்லி.
உனக்கு நிறைய டைம் இல்ல, நல்லா யோசிச்சுக்கோ.
இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுக்காலா.
அப்போதான் ஜெயிலர் படத்துல அங்க மூணாவதா ஒரு ஆள் இருப்பான்னு சொல்லும்போது சிவராஜ்குமார் வர மாதிரி ஒன்னு ட்ரை பண்றதா நினைச்சு இவனுங்க ஒண்ணு பண்ணியிருக்கானுங்க.
அட கன்றாவியே.
குமரேஷா, இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் ஊருக்குள்ள எப்படி ஒரு ரவுடி இருக்காங்கிற பயமும் போயிரும், மரியாதை இல்லாம போயிரும்.
இவரை ஞாபகம் இருக்கா?
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இந்த பெரியவா பெத்த பையன் தான் இங்க மாசா இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
இப்ப எங்கடா இங்க வந்தியா?
விளங்கும்டா நாரப்பயல.
இதுக்கு அந்த ஹீரோவே பரவாயில்லங்கிற மாதிரி அப்படி ஒரு கிரிஞ்ச போடுவாரு இந்த ஆளு.
இப்ப நான் செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்து உட்கார்ந்துட்டு இருந்தா 7 hours 30 minutes ஆகும்டா கட்லெட். பயங்கர பிஸியா இருக்கேன், அண்ணன் கூப்பிட்டாருன்னு வந்தேன். சிம்பிளா சொல்லணும்னா அந்த மாஸ் மகாராஜ் அனுப்பி வச்ச யூத் யுவராஜ்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
தெலுங்கு படம்னாலே ரெண்டு விஷயம் கட்டாயமா இருக்கும். ஒன்னு சூப்பர் மேரியோ, அது ஏற்கனவே வந்தாச்சு. ரெண்டாவது நீயா நானா, அதுவும் வந்துருச்சு.
Welcome to Lakshmi ceramics வழங்கும் நீயா நானா.
தேவைப்பட்டா உயிரையும் கொடுப்பாங்க, அதே கஷ்டம் வந்தா உயிரையும் எடுப்பாங்க.
சிங்கத்தை கூண்டுல வச்சு விளையாடிக்கிட்டு இருக்க. நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா உனக்கு
பேசக்கூட ஏன் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
வந்த பாரு, இப்பவே வா. பதவி, பவர், திமிரு, பலம், படை எல்லாத்தையும் வச்சு உன்னால முடிஞ்சா என்ன தடுத்து காட்டு.
சும்மா பொய் வாயை திறந்தா
இப்பவே காட்டுறேன். நீ தெரிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி பண்றேன்டா.
இதை சரி பண்ண உங்களுக்கு எவ்வளவு டைம் வேணும்னு கேக்குறாங்க.
பாட்டுட்டேனா நான் ரிசைன் பண்ணி வீட்டுல உட்காந்துடுறேன், இல்ல உன்னை திகார் ஜெயில உட்கார வைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். இது லட்சுமி செராமிக்ஸ் வழங்கும் நீயா நானா.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா ரைடு பண்ணி கண்டுபிடிக்க முடியாத பணத்தை வித்தியாசமா ஏதாவது இடத்துல இருந்து கண்டுபிடிப்பானுங்கன்னு பார்த்தா பழைய எம்ஜிஆர் பட ஸ்டைல்ல சோஃபாக்குள்ள கிணத்துக்குள்ள இருந்துன்னு கண்டுபிடிப்பானுங்க இந்த புத்திசாலிங்க.
செத்தது 1984வது வருஷம். 20 வருஷம் ஓடிடுச்சியா. இப்போ உலகம் 2007 இருக்கு. எம்ஜிஆர் செத்துட்டாரு, இந்திரா காந்தி செத்துட்டாங்க, உன் பையன் செத்துட்டான். முட்டாள்.
ரிட்டர்ன் ஆர்டர் வர வரைக்கும் இந்த ரெய்டு நிக்காது.
எது ரெய்டு நிக்காதா? டே என்னடா சொல்றீங்க? ரெய்டுக்கு ஒரு அளவே இல்லையா?
இன்னுமா சுத்தி பாக்குற? என்ன பண்ற?
அட வெக்கம் கட்டுவீங்களா?
மாஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரத்துல மிஸ்ஸஸ் பச்சன் இங்க.
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்கிற உனக்கு இதெல்லாம் தேவைதானாடா?
அவன் சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு லிப்பு மட்டும் கொடுக்குற. போடா, போய் நிறுத்துடா பாரதேஷ் நாய.
இப்படி ஒரு தெலுங்கு படத்துல இதுக்கப்புறம் நம்ம என்ன எதிர்பார்த்துட முடியும்? அதேதான்.
16 வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
என்னது 16 வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மம்.
கல்யாணத்தையே நம்மளால சகிக்க முடியல. இதுக்கு மேல வர்ற சீனை
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ்
யாராவது இருந்தா பார்க்காதீங்க.
அடி முதலிரவு தொடங்கிருச்சு ஒரு தன்னன்ன கடி.
இந்த கட்லு அலங்காரம் எல்லாம் யாருக்கு நினைக்கிறீங்க? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும்.
நாசமா போச்சு. உனக்கு எதுக்குடா ஃபர்ஸ்ட் நைட்? என்ன நீ குடும்பம் நடத்துறது? இனிமே உனக்கு லாஸ்ட் நைட் தான்.
இப்பவே ஃபர்ஸ்ட் நைட் லேட் ஆயிடுச்சு. வா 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 வா.
ஃபர்ஸ்ட் நைட் லேட் ஆயிருச்சாமா? என்ன ஒரு 50 வருஷம் லேட் ஆயிருக்குமா?
எனக்கு இப்பவே இங்கேயே முதலிரவு நடந்து ஆகணும்.
விவரம் தெரியாதா?
போயா, இவனா விவரம் தெரியாதவன் இங்கேயே முதலிரவு நடத்தணும்னு சொல்றான். இவன் நாயா நரியா?
அதிர்ஷ்டம் அடிச்சிடுச்சு ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா, சந்தோஷம் வந்துருச்சு ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா.